டைடல் பார்க் அருகே சாலையில் பள்ளம் ஏற்பட்டு கார் விபத்தில் சிக்கிய நிலையில் அந்த வாகனத்தின் ஓட்டுநர் தற்பொழுது புகார் அளித்திருக்கிறார். அதன்படி இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட நாம் கேட்போம். சாலமன் வணக்கம். இந்த விபத்து தொடர்பான தகவல்களும் தொடர்ந்து என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிலவரம் என்ன?
சென்னை டைட்டில் பார்க் அருகே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக சாலையில ஏற்பட்ட பள்ளத்துல ஒரு காரானது சிக்கி பெரும் விபத்தானது நிகழ்ந்தது. இதுல இரண்டு பேர் காயமடைந்த நிலையில அந்த கார்ல மொத்தம் ஐந்து பேர் பயணித்தனர். இந்த சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது. குறிப்பாக எதனால இந்த பள்ளம் விழுந்தது, மெட்ரோ பணியின் காரணமாகவா அல்லது வேறு ஏதேனும் இந்த பகுதியில கால்வாய் அமைக்கும் பணியில இது போன்ற
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
பள்ளம் ஏற்பட்டதா உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை தரமணி போலீசார் மற்றும் கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாரும் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். எதற்காக இந்த பள்ளம் விழுந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில தற்போது இரண்டு பிரிவின் கீழே போலீசார், போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணையை துவங்கியுள்ளனர். குறிப்பாக கார் ஓட்டுநர் கொடுத்த புகார்ல தான் இந்த இரண்டு பிரிவின் கீழே வழக்கு பதிவானது செய்யப்பட்டுள்ளது. அவசரமாக வாகனத்தை இயக்குதல் உள்ளிட்ட இரு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆக்டிங் டிரைவராக செயல்பட்ட மரியதாஸ் என்பவர் என்ன கூறியிருக்கார் என்றால், சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தின் காரணமாகத்தான் தான் ஓட்டி வந்த கார் வந்து பள்ளத்துல விழுந்து தங்களுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் இதனால தான் காரும் சேதம் அடைந்திருப்பதாகவும் அவர் தரப்பிலும் கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு தரப்புல ஒரு புகாரை அளித்துள்ளார். இந்த புகாரின் மீதும் தற்போது விசாரணையை துவங்கியுள்ளனர். எப்படி நடந்தது என்பது குறித்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு போலீசார் இந்த விசாரணையை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ள நிலையில தற்போது இரண்டு பிரிவின் கீழே போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணையை துவக்கியுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.